அன்பார்ந்த தோழர்களே, புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பிலே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். modi அரசு ஒரு திட்டம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சேது பந்த வித்வான் யோஜனா. இது ஏதோ மந்திர, சமஸ்கிருத மந்திரம் மாதிரி நான் ஓதுற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். அது மந்திரம் அல்ல, நம்மளை ஒரு 2000 ஆண்டு பின்னோக்கி அழைச்சிட்டு போகக்கூடிய ஒரு திட்டம். ஏற்கனவே பல திட்டங்கள் அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த திட்டம் என்ன அப்படின்னா, பாப்பா பார்ப்பன கும்பல் நோகாமல் நோம்பு கும்பிட்றது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் திரும்பவும் அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே 10% இடஒதுக்கீடு உயர்சாதி ஏழைகள் அப்படின்னு சொல்லி modi கத்தி இல்லாமல், ரத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல் பார்ப்பன இந்த மேட்டுக்குடி கும்பலுக்காக பாராளுமன்றத்திலே சட்டம் நிறைவேற்றி இன்றைக்கி எல்லா இடங்களிலும் அந்த கும்பல் தான் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்திலே இருந்தாலும் திரும்பவும் 10% இடஒதுக்கீடை அவனை பயன்படுத்துகிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. இது இல்லாமல் இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஐஐடி போன்ற நிறுவனங்களில் ஏற்கனவே ஜேஇன்னு சொல்லி எக்ஸாம் இருக்குது. அந்த எக்ஸாமே வந்து ஃபஸ்ட்டு ஒன்று எழுதணும், ரெண்டாவது ஒன்று எழுதணும், அது அட்வான்ஸுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு தேர்வு எழுதி நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சாதான் ஐஐடியில் நீங்கள் போய் படிக்கவே முடியும். அப்போ இது வந்து பல நடுத்தர குடும்பத்தினுடைய இல்லை ஏழை எளிய முதல் நிலை பட்டதாரிகள் இவங்களுடைய கனவாக இருக்குது. ஐஐடியில் படிச்சுட்டா நமக்கு ஒரு நிரந்தர வேலை, பெரிய அளவில் வருமானம், நம்ம வாழ்க்கை ஒரு செட்டில்ட் ஆகிடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இந்த மாதிரி உயர்கல்வி நிறுவனங்களை கல்வி பெறுவது மூலிமா நம்ம இந்த மக்கள் பயனடையக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் யார் வீட்டு காசில் நடக்குது அப்படின்னா, நம்ம வீட்டு காசில் தான் இந்த கல்வி நிறுவனம் இருக்குது. அங்கே இருக்கிறவங்களாம் யாராக இருக்கான் அப்படின்னா, நீங்கள் 400 பேராசிரியர் இருக்கானா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 350 பேராசிரியர்கள் பார்ப்பனர்கள் தான் இருக்கான். எந்த இடஒதுக்கீடும் அவன் பின்பற்றுறது கிடையாது. இடஒதுக்கீடுன்னு இவங்க போராடுறாங்க, ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைலாம் கூட அவன்லாம் கூட ஐஐடியில் எனக்கு என் சாதிக்கு இடஒதுக்கீடு இல்லையே அப்படின்னு அவனும் போய் அங்கே கேள்வி கேட்கறதில்ல. அப்போ பார்ப்பான் தான் ஆட்சி அதிகாரமாக என்ன இருக்குது அப்படின்னா அந்த உயர்கல்வி நிறுவனங்கள் இருக்குது. அப்போ அங்கே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, குருகுலம் ஏற்கனவே நம்ம முன்னெல்லாம் வந்து 2000 ஆண்டு இல்லை 1000 ஆண்டுல அந்த சொல்லாடலில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அந்த வரலாறுல அப்படின்னா, குருகுலத்தில் படிக்கிறவர்கள் பார்ப்பனர்கள் இல்லை சத்திரியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க மட்டும்தான் படிக்க முடியும், மற்றவன் எவனுமே படிக்க முடியாது அப்படி தான் இருந்துச்சு. அப்புறம் வெள்ளைக்காரன் வந்தால் அதெல்லாம் மாறி பல கட்ட போராட்டமாகி இன்றைக்கு நம்ம இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். குருகுலம், அந்த குருகுலத்தில் படிக்கிறவங்களெல்லாம் யாருமே என்ட்ரன்ஸ் எக்ஸாமே எழுத வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனுக்கெல்லாம் என்னென்னா, நீங்கள் குருகுலத்தில் படிச்சுட்டு நேரடியாக ஐஐடியில் நீங்கள் உள்ளே வரலாம். உள்ளே வந்துட்டால் இந்த பார்ப்பன மக்களுக்கு என்ன செய்ய போகிறார் modi அப்படின்னா, மாதம் 65,000, இது இல்லாமல் வருடத்துக்கு 2 லட்ச ரூபாய்க்கான ஒரு ஆய்வு நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி எவன் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறான் அப்படின்னா, நம்ம வீட்டு பணத்தை. இந்த பாப்பன கும்பல் ஏற்கனவே நம்மளுடைய நம்மளுடைய நிலங்கள் அப்படின்னு இருக்கக்கூடிய கோயில் குளம் இது எல்லாத்தையும் ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு அனைத்து சாதி அர்ச்சகரை கூட அங்கே விடக்கூடாது, நான் மட்டும்தான் இருப்பேன், காசு எல்லாம் உண்டியிலே கிடையாது, மொத்த பணத்தை யான்ட்டே கொடு அப்படின்னு நெய் அது இதுன்னு நம்ம பணத்தை எல்லாம் எப்படிலாம் கோயில் மூலயமா கொள்ளடிக்க முடியுமோ அப்படி கொள்ளடிக்கிற இந்த கும்பலுக்கு எப்படி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இன்னைக்கு வரலாறு பேசுகிறாரு. modi வந்து இங்கே நான் பெரிய சிலை அமைக்க போகிறேன்னு வாயால் வடை சுட்டார். அவர் இதே பார்ப்பனர்கள் தான் நிலத்தை கொடுத்தான், நகரத்தில் இடத்த கொடுத்தான், கோயிலில் நீங்கள் மட்டும்தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னான். அதே போல் இன்னைக்கு modi கும்பல் பார்ப்பனர்களை அவர்களுடைய வாழ்க்கை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை தான் இன்றைக்கி ஒன்று ஒன்றா அறிவிச்சிட்டு இருக்கு. அதில் அடுத்த நம்மளுடைய உரிமை பறிப்பு தான் உயர்கல்வி நிறுவனத்தில் மற்ற சமூக பிரிவினர் இனிமேல் உங்களுக்கு இடம் கிடையாது, பார்ப்பனர்களை எளிமையாக உள்ளே வருவாங்க, அவங்களே எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க, மக்களுடைய பணத்தை எப்படி ஏற்கனவே கோயிலில் கொள்ளடிக்கிறாங்களோ அதே போல் இதுலேயும் கொள்ளையடிக்கலாம் அப்படி என்ற நோக்கத்தில் இந்த சேது பந்த வித்வான் யோஜனா என்ற திட்டம் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஏற்கனவே நுழைவுத் தேர்வு கூடாது அப்படின்னு சொல்லி தான் நீட்டுக்கு எதிராக தமிழகம் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை இன்று வரை நடத்திட்டு இருக்கு. மாணவி அனிதாவுடைய மரணம் 1176 மதிப்பெண் எடுத்த அந்த மாணவி மருத்துவராக முடியல, இந்த அரசால படுகொலை செய்யப்பட்டாங்க, தற்கொலைக்கு ஆளானாங்க. அனிதாவை தொடர்ந்து இன்று வரை நீட் தேர்வில் 25க்கு மேற்பட்ட மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வரைக்கும் நீட்டை அவன் ரத்து பண்ண முடியாதுன்னு சொல்கிறான். ஏன் சொல்கிறான்? நாங்கள் தரமான மாணவர்களை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நீட்டை பற்றி சொன்னான். ஆனால் நீ குருகுலத்திலேருந்து உனக்கு நுழைவுத் தேர்வே கிடையாது அப்படின்னு இந்த பார்ப்பன கும்பலை உள்ளே கொண்டு வர போகிறது modi அரசு. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்? அப்போ ஒட்டுமொத்த இந்த நாட்டில் இருக்கிற எல்லா சமூக பிரிவினை மக்களுக்கும் நுழைவுத் தேர்வு உண்டு, பார்ப்பனர்களுக்கு நுழைவுத் தேர்வு கிடையாது. இடஒதுக்கீடிலும் உங்களுக்கு 10%, உயர்கல்வி நிறுவனங்களையும் உங்களுக்கு எந்தவித வழி இல்லாத உள்ளே வரலான்னு நம்ம வீட்டு நிலத்தில் நம்ம வீட்டு இடத்துல கட்டப்பட்ட கல்வி நிறுவனம், நம்ம வரி பணத்தில் இயங்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் பார்ப்பனர்களை தாரை வார்ப்பதை நீங்கள் modi அரசு தீவிரமாக ஒரு திட்டத்தோடு அறிவித்து செயல்பட்டு வருகிறது. இதை நாம் அனுமதிக்கக்கூடாது. இது மிகப்பெரிய ஆபத்து. சமூக நீதி, சமத்துவம் அனைத்தையும் குழிதோண்டு புதைத்து மீண்டும் பார்ப்பனர்கள் மேலே, அடுத்தது வைசியர், அடுத்தது சூத்திர, சத்திரிய, இப்படியான அந்த சனாதன பாகுபாடை கல்வி நிலையத்திலே கடைபிடிக்க போகிறது. இதன் மூலம் என்ன ஆக போகுதுன்னா, ஏற்கனவே ஐஐடி இயக்குனர் காமகோடி மாட்டு மூத்திரம் உடம்புலாம் சரியாயிடும், அதில் அறிவியல் இருக்குது அப்படின்னு முட்டாள்தனமாக பேசிகிட்டு இருக்காரு. அதை போல் இனிமேல் இந்த மாட்டு சாணி உடம்புக்கு நல்லது, மாட்டு மூத்திரம் உடம்புக்கு நல்லது, ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி புராண இதிகாச கலங்கள்லாம் கதைகள்லாம் இனிமேல் அறிவியல், அதை நம்ம எல்லாம் ஏற்றுக்கணும் அப்படின்னு உயர்கல்வி நிறுவனங்களை கொண்டு வந்து திணிக்க போகிறான். அது நமக்கு ஆபத்து. அறிவியலை வளர்க்காமல் இதை போன்ற மூடத்தனமான கருத்துக்களை IIT போன்ற நிறுவனங்கள் உருவாக்கப் போகிறது. இதை அம்பேத்கர், பெரியார், மார்க்சிய சிந்தனை கொண்ட நாம் எதிர்த்து நின்று போராடி முறியடிக்க வேண்டும். அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை, ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் தரமானதை எந்தவித தகுதி தேர்வும் இல்லாமல் அனைவருக்கும் வழங்க வேண்டும். அத்தகைய கோரிக்கையோடு நாம் போராட்ட களத்திலே நின்று இந்த மோடியினுடைய சதித்தனத்தை முறியடிக்க வேண்டும். ஏனென்றால் புதிய கல்விக் கொள்கை 2020 அதிலிருந்து தான் இந்த திட்டங்கள் எல்லாம் வருகிறது. நீங்கள் நீட்டாக இருந்தாலும் சரி, சரி கியூட்டாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, அனைத்துமே இந்த புதிய கல்விக் கொள்கை 2020 தான் அடித்தளமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் சமஸ்கிருதத்துக்கான பல்கலைக்கழகம் உருவாக்குறான். அந்த அடிப்படையில் தான் குருகுலம் கல்வி நிறுவனங்கள் தொடங்கப்படுது. அதிலிருந்து தான் பார்ப்பனர்களை நீங்கள் அழகாக வாங்க மேலே, உங்களுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு modi அரசு இந்த சதித்தனத்தை மேற்கொள்கிறது. இதை நாம் அவசியம் போராடி முறியடிக்க வேண்டும் என புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி சார்பிலே இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.